அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சோரணக்ஷ்மி பேசுற இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள் சனி வந்து பயிற்சி ஆடின உடனே வக்ரமும் ஆவர் பக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை ஒரு அசுர வேகம் ஒரு அசுர பலம் கொண்டு உடனே இந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார் சனி வந்து பன்னிர ராசிக்கும் பன்னிர பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார் அவர் எந்த பாவத்தில் உட்காந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்துலேயும் இருக்கும் போது அந்த பலன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார் ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும்பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும் அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும் சின்சியராக நடந்துக்கணும் இதெல்லாம் எதிர்பார்க்கும்போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார் அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பாருன்னு வாங்க பிரச்சனையை கொடுக்கறதில்ல அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார் அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது மாசுக்களை நீக்குவார் அந்த இடத்த வந்து ஒரு நல்லா பண்ணி கொடுப்பார் ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும் இப்போ சனி வந்து சனியுடைய பார்வையை வந்து மூணு ஏழு பத்து மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் பத்தாம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு கர்ம பார்வை அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தான பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு அவர் சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார் அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும் அதனால் சனி வக்ர பயிற்சி படங்களில் பன்னெண்டு ராசிக்கும் தந்திருக்கோம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது துளா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காண இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது துலாவை வரைக்கும் சனீஸ்வர பகவான் நம்ம செய்யக்கூடிய கிரகம் அவர் வக்ரமாகிறாரே நாலு ஐந்துக்குரியவர் அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி இந்த காலகட்டங்களில் வந்து நம்ம எப்படிப்பட்ட பாடங்களை அனுபவிக்க போகிறோம் அதை எப்படி வந்து எடுத்து செல்ல போகிறோம் என்பதை வந்து அருமையாக காணலாம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சித்திரை மூன்று நான்கு சுவாதி நான்கு பாதங்கள் விசாகம் மூன்று பாதங்கள் துளாராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி நாலரை மாதங்கள் இருக்குது ஏற்கனவே வந்து சனீஸ்வர பகவான் அதாவது அசுப கிரகங்கள் வந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்கும்போது மிக அருமையான படங்களை செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் பொருளாதாரத்திற்கு இவங்க மாதிரி வந்து சிறப்பாக தரக்கூடியவங்க யாரும் கிடையாது இந்த காலகட்டம் துலாமிற்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் அவர் அப்போ ஐந்து என்ற அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து நம்மளால் வந்து ஒரு சிறப்பாக பெற இயலாத நிலையில் இந்த இருக்குது நிறைய வந்து நான் முயற்சிகள் பண்ணுறேன் என்னுடைய வாழ்ல வாழ்நாளில் வந்து ஒரு படி நான் மேலே உயரணும்னு நினைக்கிறேன் எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த வக்ர காலகட்டத்தில் அவர் உடனடியாக ஒரு சிறப்பான பலனை தருவார் இது வரைக்கும் வந்து தொழிலுக்கு முயற்சி பண்ணி கொண்டு ஒரு தொழிலுக்கு வந்து ஒரு இன்ட்ரூவ் அட்டன்ட் பண்ணிட்டு வந்தோம் அடுத்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் தொழிலில் வந்து நல்ல மாற்றங்களை செய்து கொள்ளலாம் தொழிலாக மாறிக்கலாம் வெளியூர் பிரயாணங்கள்லாம் கிடைக்கும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதில் இருக்க பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் நீக்கி பெற்றுக்கொள்ளலாம் என்ன முதலீடுகள்லாம் செய்யும்பொழுது கவனமாக இருக்கணும் ஒரு சிலர்லாம் வந்து மற்றவங்ககிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க பணம் கொடுத்துட்டு இந்த பணம்லாம் வருமானலாம் யோசனை பண்ணியிருப்பீங்க அந்த பொருளாதார வருவாய் மணி ஃப்ளோலாம் இந்த காலகட்டம் வந்து அருமையாகவே இருக்கும் முதலீடுகளில் மட்டும் நம்மளுக்கு தெரிந்த இடங்களில் முதலீடு செய்யணும் இல்லை ஒரு நிலத்தில் முதலீடு செய்கிறது இல்லை ஒரு நகையில் முதலீடு செய்வது இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியெல்லாம் கிடைக்கும் புத்திர பாக்கியத்துக்காக ஒரு வைத்தியம்லாம் செய்கிறோம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் பேபிலாம் நிறைய தடவை அட்டென்ட் பண்ணிட்டோம் இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஃபெயிலியர் தான் எனக்கு எதுவும் வந்து ஒரு திருப்திகரமான ரிசல்ட் இல்லைன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த மருத்துவங்கள்லாம் கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மணி ஃப்ளோ தாராளமாக இருக்கிறதுனால கடனை அடைச்சிருவீங்க உங்களுடைய எதிரிகளை எல்லாம் இனம் கண்டு கொள்வீர்கள் அவங்ககிட்ட இருந்து எப்படி உங்களை தற்காத்து கொள்வதுன்ற புத்தி சாதி உங்களுக்கு வந்துடும் அதே போல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் வந்து கூடுதலாக கவனம் எடுத்துக்கோங்க ஒரு சிலருக்கு ஆரோக்கிய கொஞ்சம் சிறப்பான முன்னேற்றங்கள்லாம் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும் ஒரு நல்ல மருத்துவம்லாம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து தசா புதிலாம் கொஞ்சம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக உடல் ஆரோக்கியத்தை கவனம் எடுத்துருங்க போல் வண்டி வாகனங்கள்லாம் சரியில்லைன்னா அது வந்து பார்த்து கொள்ளணும் அந்த கட்டம் ஏன்னா தே ஒரு வண்டி வாகனங்கள் எல்லாம் ஒரு கவனமாக செல்லக்கூடியது மாதிரி இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து துளாராசி லக்னக்கார அன்பர்களுக்கு அவனுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே வந்து ஒரு சிலர் போட்ட முயற்சிகள்லாம் நிறைவேறும் ஒரு சிலர்லாம் ப்ரமோஷனுக்காக பார்த்து கொடுக்குறோம் ஐந்தாம் இடம் தான் வந்து நமக்கு ப்ரமோஷனையும் சொல்லணும் அந்த ப்ரமோஷன் வந்து இந்த காலகட்டம் எதிர்பார்க்காத நேரத்தில் நமக்கு கிடைக்கிறது இது வரைக்கும் கூட்டு தொழிலில் வந்து ஒரு நண்பர்கிட்டையே மன அதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அந்த என்ன பிரச்சனைன்றதை அறிந்து அதை பேற்றார் போல் நடந்து கொள்வது கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சலசலப்புகள் எல்லாம் கொஞ்சம் நம்ம அந்த காலகட்டம் விட்டு கொடுத்து செல்வது ஒரு சிலருக்கு திருமணம் பாக்கியங்கள்லாம் வந்து நடைபெறுவது அதே போல் குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வேண்டுதல் வைப்பது அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்ற செய்வது அதே போல் தாய் வழி தந்தை வழி உறவுகளுடன் இருந்த அந்த இணக்கம்லாம் இப்போ கொஞ்சம் நல்லாவே இருக்கிறது பூர்வீக சொத்துக்கள் அதில் இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் இப்போ ஒரு கா ஒரு சிலருக்கெலாம் இப்போ வந்து நல்ல ஒரு பதில் கிடைப்பது பூர்வீகத்திலாம் ஒரு வழக்கு இருக்குது அந்த வழக்குக்காக நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம் இந்த காலகட்டம் அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு அந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி கிடைப்பது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் லாபமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் அப்படின்றவங்க இந்த காலகட்டம் அந்த லாபம் இதை வந்து நீங்கள் கண்ணாறக்கும் அப்படிங்க அதே போல் தொழிலில் வந்து ஒரு சிலருக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை ஒரு நிரந்தரமான ஒரு வேலையெல்லாம் எல்லாம் காலகட்டம் கொடுத்துடும் நம்ம அந்த முதலீடுகள் விஷயங்களில் ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு முதலீடு போடுறதில் மட்டும்தான் நம்ம கவனமாக இருக்கணுமே தவிர மற்றபடி நமக்கு வந்து ஒரு அலைச்சல் திரிச்சல் ஒரு உடல் அசதி அதே போல் மனசோர் உடல் சோர்வுலாம் அதிகமாக காணப்படும் ஏன்னா இந்த காலகட்டம் வந்து ஒரு வெளியூர் பிரயாணங்கள்லாம் வந்து நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும் ஒரு தொழில் மாற்றத்தினால அதே போல் அவர் வந்து நாளுக்கு முரியவராக இருக்கிறாரு இந்த காலகட்டம் நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு சனி உங்களுக்கு ஜாதத்துல வந்து வகரமா இருக்கிறான்னு இந்த மாதிரியான அருமையான பலங்கள் வீடு வண்டி வாகன ஓகத்திலருந்து வெளிநாட்டு இருந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புல இருந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னாலும் யோசனை ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்க போங்கிறீங்கன்னா அதற்கு மட்டும் கொஞ்சம் வந்து யோசனை செய்து முடிவெடுப்பது ரொம்ப சிறப்பு மற்றபடி இந்த காலகட்டம் வந்து சொத்தில் ஒரு பிரச்சனை இருந்தது பக்காளிகள் பிரச்சனை எனக்கு வர வேண்டிய பங்கு வரல அப்படின்னா அங்கலாயத்து கொண்டு இந்த பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தொழிலில் இருந்த ஒரு சில சில பிரச்சனைகளும் அதே போல் உங்களுடைய சொத்தில் இருந்த பிரச்சனைகளும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நீங்கி தொழிலும் சரி உங்களுடைய சொத்தும் சரி உங்களுக்கு வந்து சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து நீங்களே வந்து எல்லா விஷயங்கள்லேயுமே உங்களுக்கு ஒரு வசதி வாய்ப்புகளை பிரித்து கொள்வதிலிருந்து ஒரு சொத்து விஷயத்திலிருந்து ஒரு சம பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் துரிதமாக செயல்பட்டு உங்கள் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயதில் மூத்தவங்களாம் ஒரு ஹாஸ்டை எடுத்து செக்அப் கொள்வது ரொம்ப சிறப்பு ஒரு சிலர் வந்து நீண்ட தூர தல ஆக்க செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதே போல் பண வருவாய் சிறப்பாக இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு சில இந்த ரெனோவேட் பண்ணிக்குவாங்க ஒரு வீடு வண்டி வாகனம் அப்படிலாம் ஒரு சில பழசு கொடுத்து புதுசாக மாற்றுறது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது இந்த வக்கரசனி காலத்தில் வந்து நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்யும்போது நம்ம நல்லா தெரியுமா அந்த செயலு அப்படின்றத வந்து நம்ம கவனித்து நம்ம வந்து ஒரு ஒரு தடவைக்கு ஒரு தடவை வந்து யோசனை பண்ணி முடிவெடுப்பதும் இன்னும் சிறப்பான பணிகள் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் துலாமிற்கு இந்த காலகட்டம் வந்து கணவன் மனைவி வந்து படித்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்குமான்றவங்களுக்கெல்லாம் தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி இந்த காலகட்டம் கிடைக்கும் அதற்காக வந்து ஒரு பயணங்களை மேற்கொள்வது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் என்ன உழைப்பு கொஞ்சம் கூடுதலாக போட வேண்டியிருக்கும் அதே போல் தொழிலில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருபலியாக இருந்து ஒரு அலைச்சல் திருச்சலோடு பேசி முடிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து இது வரைக்கும் தடைப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு உங்களுடைய பூர்வ புண்ணியெல்லாம் இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு அருமையான பலன்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் குடும்பம் இந்த காலகட்டம் கண்டிப்பாக அமையும் அதே போல் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருது இதெல்லாம் இருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் வந்து இது வரைக்கும் நிலுவையில் உள்ள ஒரு சில கட்டு இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் பணம் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு மன்னிப்ளோ சிறப்பாக இருக்கிறதுனால அவசிய தேவைகளை செய்து அவசியமில்லாத தேவைகளை கட்டுப்படுத்திக் கொள்ளணும் துலாமிற்கு இந்த பக்கரகால பயிற்சி வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வாக நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது கொள்வதற்காக எடுத்துக்கொள்ளலாம் மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் எச்சரிக்கை தேவை உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமானது இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்க நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபடுவது ஏழை எளியோருக்கு நிறைய அன்னதானம் செய்யுங்க அதே போல் நீங்கள் களமுதிர் சோறையில் இருக்கக்கூடிய முருகனுடைய வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டம் வந்து நீங்கள் திருப்பதி சென்று வரும்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அபரிமிதமான பழங்களை நீங்கள் பார்க்கலாம் வியாழக்கிழமைகளில் செல்லணும் வியாழக்கிழமையில் நமக்கு சந்திர ஓர வரை பதினொன்னுலேருந்து பன்னெண்டு நினைக்கிறேன் அந்த சந்திர ஓரையில் சென்று நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பழங்களை கொடுக்கும் நிறைய வந்து நமக்கு இருக்க தோஷங்களை நீக்கிவிடும் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சாரம் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தான் சாப்பிட்டு நடக்குது இந்த சனியானவரை என்ன பாக்கியங்களை தரப்போகிறாங்க நம்ம தொழில் விஷயம் நமக்கு பண்ண ஃபேவர் பண்ண போகிறாரா இல்லை பொருளாதாரம் குழந்தை பாக்கியம் திருமணம் போன்றவற்றை ஃபேவர் பண்ண போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வரியவர்க்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்கள் நிறைய வந்து கணவனால் கைவிடப்பட்டவர்கள் அதே போல் குழந்தைகள் இவங்கள்ட்டான் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிற வயசு இருக்க குழந்தைகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உதவி செய்வீங்களோ அவ்வளோ உங்களுடைய கர்மவினைகள் தீர்ந்து உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் சனி வக்கிர பயிற்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும் சனி வக்கரமாக இருக்குது அப்படின்னும்போது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும் இது வரைக்கும் நடக்காத நல்ல பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ சனி வக்கரமாக இல்லை சனி வந்து ஒரு அசுப இடங்களில் இருக்கார் ஒரு பன்னெண்டு எட்டு இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும் சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது பெரியவங்களும் முதல்ல மதிக்கணும் வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும் தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது சனி சிறப்பாக இருக்குது சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும் அவங்கக்கிட்ட ப்ளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும் சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது இப்போலாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இடத்துல விட்டுறோம் இல்லையா வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுறோம் அந்த மாதிரி செய்யவே கூடாது ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும் வற்றாத செல்வம் இருக்கணும் செல்வ வளமே இருக்கணும் அந்த காலத்தெல்லாம் பாருங்கள் தாத்தா பாட்டி குடுகுடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும் எங்கள் தாத்தா நூறு வயசு இருந்தார் என் தா பாட்டி இருந்தாங்க தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜெமீன் மாதிரி அந்த இருந்து விவசாயத்திலேருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும் தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெரியவங்கள வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்குறோமோ அவ்வளவும் அவர் மகிழ்ச்சி அடைவார் அதே போல் ஒரு வாசகமே இருக்குது பருத்துவ பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலமை வரும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே இந்த பித்ருதோஷன்றதே இப்போ நீங்கிடும் கால சக்கரத்தின் பத்து பதினொன்று கூடையவரே அவர் தான் பத்துன்ற என்ற கர்மாஸ்தானமே சனிதான் அவள் லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான் அதனால் இந்த காலகட்டங்களில் சனி வகர பயிற்சி கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் இருக்கும் நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள் அன்னதானம் பண்ணுங்கள் அதே போல் ஆடை தானம் அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க ஆதரவற்ற இருக்கவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடச்சி அவங்க பழக்கிறதுக்கு வழி செய்யுங்க இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவும் சாப்பிட்றதுக்காகவும் அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணின அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மகன் தூண்டுவார் இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்கிறத விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடையாத மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும் கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போக மாட்டாங்க வழிபாடுலலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றாங்கன்னா இப்படி பண்ணுங்கள் கோயிலுக்கும் போய் விளக்கேற்ற அங்கே என்ன வாங்கி கொடுங்க சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது சிவாலயம் வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார் இரு சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது சிவன் வந்து ஆசுதோஷி சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது சிவன் வந்து ஆசுதோஷி அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பணம் கொடுக்கக்கூடியவன் மகேஸ்வரா என்னை காப்பாற்று உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவன் அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன் அதே போல் வெண்ணை போன்ற இலகிய மனது அதனால் தான் அவர் வரணா கொடு வரங்களை கொடுத்துறாரு அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடறாங்க அவங்களுடைய வலிமையார் அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார் இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர் அவர் சொல்லியிருக்கிறார் சனீஸ்வர பகவான்கிட்ட என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது நவகிரகங்களின் தலைவன் ஈசன் தான் அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம் வருஷத்தில் முந்நூற்றறுபத்தைந்து நாளும் இன்ட்டு செவன் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம் ரொம்ப சிறப்பான பலன்கள் அடையலாம் பௌர்ணமிக்கு தான் போகணும் கிடையாது உங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்கள் பிறந்த கிழமை வாரத்தில் ஏழு நாட்கள் போகும்போதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் செவ்வாய்க்கிழமையில் போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை ஏழு ஏழு ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும் அதனால் இந்த சனி வக்ர பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் அதனால் இல்லாதவருக்கு இல்லாதவருக்கு உதவி செய்வதன் மூலமும் பெரியவர்களை வணங்குவதன் மூலமும் சூரிய சந்திரனான ஒளியதர்களை வணங்குவதன் மூலமும் உங்களுடைய ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம் அது சனீஸ்வர பகவான் நேர்மைக்கு காரகன் அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும் போது உங்கள் கடமைகளை போது ஏழு சனி ஒருத்தருக்கு வந்துவிட்டாலே நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும் நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும் தாய் தந்தைக்குரிய கடமையும் எவன் ஒருத்தன் செய்கிறானோ அவரை ஒன்றுமே பண்ண மாட்டார் அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் அதனால் அனைத்து ராசினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை மக்களையே வளமாக்கி சொல்லலாம் கொள்ளலாம் வயதில் மூத்தவங்க தான் சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான் இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு வச்சுக்கணும் அதனால் வயதில் அவங்களோட பெரியவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்குறது ஒரு பெட்ஷீட்டு அவங்களுக்கு ஒரு கொடை எல்லாம் என்ன வேணுமோ வாங்கித்தார்கள் இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம் தயிர் கலந்து சாதம் வைக்கலாம் அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை ப பசைஞ்சு வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே காகத்துக்கும் வாயில்ல ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவெல்லாம் வைக்கும் பொழுதும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோத்த நாட்கள் குறித்து தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து தொழிலை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோனலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்